நம்மில் பல பேர் நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஆபத்து நேரும்போது அதை பார்த்துட்டு உதவி செய்ய ஓடிடுவோம். ஆனால் அந்த உதவி பெற்றவங்க நல்லவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து காலங்களில் உதவிக்கு வருவாங்க. ஆனால் நான் கெட்ட குணமுடையவர்களுக்கு நாம் உதவி செய்தோம்னா அவங்க நமக்கு ஆபத்து காலங்களில் உதவுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. நாம் உதவியதை நினச்சி அவங்க கிட்ட போய் உதவின்னு நின்னோம்னா நமக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சா நமக்கு துரோகம் பண்ணவும் தயங்க மாட்டாங்க. பசப்பு வார்த்தைகளால் நம்மளை ஏமாத்தி துன்பத்தில் தள்ளி விட்டுடுவாங்க. அதனால நாம் கெட்டவங்களுக்கு உதவி செய்தோம்னா நம்ம கடமையை நாம் செய்தோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒதுங்கி போயிடணும். அவங்க கிட்ட கைமாறு எதிர்பார்க்க கூடாது. நம்மில் பல பேருக்கு இந்த அனுபவங்கள் நிறைய இருந்திருக்கும். இந்த கருத்துக்களுக்கு ஏற்ற கதையைத்தான் நாம் இந்த காணொளியில கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். தமிழ் மொழி கதையொலி தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. மகத நாட்டில் தத்தன் என்னும் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் மிகவும் ஏழை, ஆனால் பெரிய குடும்பஸ்தார். அவருக்கு ஆறு பிள்ளைகள் இருந்தாங்க. வறுமை அவருடைய குடும்பத்தை வாட்டியது. மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வயிறார உணவளித்து காப்பாற்ற அவரால் முடியவே இல்லை. பிள்ளைகளுடைய பசியை பொறுக்கவே இயலாத தாய் தன் கணவரிடம், உங்களுக்கு மனம் என்பதே இல்லையா? உங்கள் மனம் கல்லா மரக்கட்டை மாதிரி உட்கார்ந்திருக்கிறீர்களே, பிள்ளைகள் எல்லாம் பசியால் வருந்தி துடிக்கின்றனவே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அது தெரியவே இல்லையா? சுத்த சோம்பேறியாக இருக்கிறீரே, உங்கள் சோம்பேறித்தனம்தான் பசியாக வந்து எங்களை வாட்டுது. சோம்பலை ஒழியுங்க, சுறுசுறுப்பா இருங்க, சுறுசுறுப்பா உழைத்து பொருள் சம்பாதித்து கொண்டு வாங்க. எங்காவது போய் ஏதாவது ஒரு தொழிலை செய்யுங்க, தொழில் செய்து பொருள் சம்பாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு வருத்தத்தோட கலங்கியவாறு சொன்னாங்க. அதை கேட்ட தத்தனும் மிகவும் வருத்தம் அடைஞ்சாரு. ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவர் போல உடனே எழுந்தாரு, வெளியே புறப்பட்டு போனாரு. எங்கே போறோம் அப்படிங்கிற சிந்தனையே இல்லாம கொஞ்சம் வேகமாகவே நடந்தார். அவருடைய உள்ளத்தின் ஒரு மூலையில அவள் கூறிய வார்த்தைகள் மட்டும் ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படி நடந்து சென்ற தத்தன் நெடுந்தூரம் சென்ற பின்னாடி ஒரு காட்டினை அடைஞ்சாரு. ஆனா நெடுந்தூரம் நடந்து சென்றதால கொஞ்சம் களைப்பா இருந்தாரு. தண்ணீர் தாகமும் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதனால அவரு தண்ணீருக்காக சுற்றுமுற்றும் பார்த்தாரு. கொஞ்ச தூரத்துல ஒரு கிணறு கண்ணுல பட்டுச்சு. அந்த கிணற்றை நோக்கி போனாரு. அந்த கிணற்றை சுற்றிலும் முட்செடிகளும் கொடிகளும் அடர்ந்து வளர்ந்திருந்தது. தத்தன் மெதுவா அந்த செடிகளை எல்லாம் கைகளால விலக்கி கிணற்றின் பக்கத்துல போனாரு. அதில் தண்ணீர் இருக்கின்றதா அப்படின்னு எட்டி பார்த்தாரு. அந்த கிணற்றுக்குள்ள ஒரு புலி, ஒரு குரங்கு, ஒரு நல்ல பாம்பு முதல்ல பார்த்தாரு. அதற்கு பின்னாடி கிணற்றின் நடுப்பகுதியில கொடிகளை பிடிச்சுக்கிட்டு தொங்கி கொண்டிருந்தா ஒரு மனிதன், அவரையும் பார்த்தாரு. அந்த புலி, குரங்கு, நல்ல பாம்பு இதெல்லாம் கிணற்றுக்குள்ள தவறி விழுந்திருக்கு. அவை வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த மனிதனும் கிணற்றுல தவறி விழுந்தவன் தான். அவன் தத்தனை பார்த்து, ஐயா, என்னை காப்பாற்றுங்கள், கொஞ்சம் உதவி செய்யுங்கள், என் மீது இரக்கம் காட்டி என்னை காப்பாற்றுங்கள். ஒருவனுடைய துன்பத்தை போக்குதல் அறிவுடையோர் செயலாகும், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கெஞ்சினான். கிணற்றுக்குள்ளே நின்று கொண்டிருந்த புலியும் மேலே அண்ணாந்து பார்த்து தத்தனை பார்த்து, ஐயா பெரியவரே, நல்லவரே, என்னையும் காப்பாற்றுங்கள், எனக்கும் கொஞ்சம் உதவி செய்யுங்கள், என்னையும் காப்பாற்றுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிச்சு. அதனை பின்தொடர்ந்து அந்த குரங்கும் நல்ல பாம்பும் அப்படியே தத்தனை பார்த்து வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. தத்தன் கொஞ்ச நேரம் அந்த மனிதனையும் மற்றவைகளையும் மாறி மாறி பார்த்தபடியே நின்னுக்கிட்டு இருந்தாரு. அந்த புலியையும் குரங்கையும் நல்ல பாம்பையும் காப்பாற்றினால் அவை நன்றி உணர்வு இல்லாமல் நமக்கே துன்பத்தை செய்யும். மனிதன் அவ்வாறு செய்ய மாட்டான். அதனால் அவனை மட்டும் காப்பாற்றுவதே நல்லது அப்படின்னு நினைச்சு முடிவு செய்து அந்த மனிதன் மீது இரக்கம் கொண்டாரு. அருகிலிருந்த ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த விழுதுகளை அறுத்து எடுத்து ஒரு கயிறாக திரித்து அந்த கயிற்றை கிணற்றுக்குள் விட்டார். கிணற்றில் தொங்கிக் கொண்டிருந்த மனிதன் அந்த கயிற்றை பிடித்து கொண்டான். தத்தன் மெதுவாக அந்த கயிற்றை வெளியே இழுத்து அந்த மனிதனை வெளியே தூக்கிவிட்டாரு. வெளியே வந்த அந்த மனிதன் தத்தனை பார்த்து தன்னுடைய இரண்டு கைகளையும் குவித்து வணங்கினான். ஐயா, நான் பக்கத்து ஊரில் வாழ்பவன். என் பெயர் வாணன். நான் ஒரு வணிகன். எந்த பொருளாக இருந்தாலும் அதனை நான் விற்று தருவேன். அதன் மூலம் கிடைக்கும் பொருளை கொண்டு வாழ்ந்து வருகிறேன். உங்களுக்கு எப்பொழுதாவது உதவி தேவைப்படும் போது என்னிடம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். மனிதனை மட்டும் காப்பாற்றிய தத்தனை கிணற்றுக்குள் இருந்த புலி, குரங்கு, நல்ல பாம்பு ஆகிய மூன்றும் பரிதாபமாக பார்த்துச்சு. அவற்றினுடைய பார்வை தத்தனின் உள்ளத்தை தொட்டது. நமக்கு அவை துன்பம் செய்தாலும் சரி, நாம் அவற்றை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. மண்ணுயிரை காக்க வேண்டியது மனித கடமை. மனித உயிர் போன்றவையே மற்ற உயிர்களும் அப்படின்னு அவற்றையும் காப்பாற்றுவது நம் கடமை அப்படின்னு நினைச்சு அவற்றையும் காப்பாற்றினாரு. தத்தனால் காப்பாற்றப்பட்ட அவை மூன்றும் நன்றி உணர்வோடு அவரை பார்த்துச்சு. அந்த புலி அவரை பார்த்து தன்னுடைய பார்வையினாலேயே நன்றி தெரிவித்துவிட்டு சென்றது. அந்த குரங்கு தன்னுடைய இரண்டு கைகளாலும் அவருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு சென்றது. அந்த நல்ல பாம்பு அவரை வலமாக சுற்றி வந்து தன் தலையை தரையில் தாழ்த்தி விட்டு சென்றது. அவற்றையெல்லாம் கண்டு நின்ற தத்தன் மகிழ்ந்து சிரித்தாரு. இவை நமக்கு துன்பம் செய்யும் அப்படின்னு நாம நினைச்சோமே, நாம் நினைத்தது தவறு. இவை மிகவும் நன்றியுடையனவாக இருக்கின்றன. துன்பம் செய்பவர்களுக்கு துன்பத்தையும் இன்பம் செய்பவர்களுக்கு இன்பத்தையும் இவை அளிப்பவை போலும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த இடத்துல இருந்து போனாரு. தத்தன் அதன் பின்னாடி பொருள் தேட சென்றார். பல இடங்களிலும் சுற்றி திரிந்தாரு. அவருக்கு எந்த விதமான வேலையும் கிடைக்கல. அதனால அவரால் பொருள் சம்பாதிக்க முடியல. அதோடு மட்டும் இல்லாம அவர் வயிற்றுக்கு சோறும் கிடைக்கல. அவர் பசியினால வாடினாரு. தன் ஊருக்கே திரும்பி செல்வது அப்படின்னு முடிவு செய்தாரு. தான் சென்ற வழியாகவே திரும்பி வந்தார். அப்படி திரும்பி வரும் வேளையில வழி இடையில பசியால மயங்கி ஒரு மரத்தடியில சாய்ந்து விட்டார். அப்போது அவரை யாரோ தொடுவது போல ஒரு உணர்வு அவருக்கு தோணுச்சு. அவர் கண் விழித்து பார்த்தபோது தன் பக்கத்தில் குரங்கு ஒன்று நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறாரு. கண்ட அளவில் அவர் பயந்தாரு. ஆனா அந்த குரங்கு அவரை ஒன்றுமே செய்யல. அந்த குரங்கின் கையில் சில பழங்கள் இருந்துச்சு. அந்த குரங்கு தன் கையில் இருந்த பழங்களை தத்தனிடம் தின்ன கொடுத்தது. அவரும் அப்பழங்களை இரண்டு கைகளாலும் வாங்கி தின்று பசி ஆறினார். அப்போதுதான் அந்த குரங்கு தன்னால் காப்பாற்றப்பட்ட குரங்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போது அந்த குரங்கு, ஐயா, நீங்கள் என்னை கிணற்றுக்குள்ளிருந்து காப்பாற்றினீர்கள். நீங்கள் பசியால் வாடுவதை நான் பார்த்தேன். என்னால் முடிந்த பழங்களை கொண்டு வந்தேன். நீங்கள் செய்த உதவியை நான் மறக்கவில்லை. உங்கள் பசி தீர்ந்ததா? மேலும் பழங்கள் வேண்டுமென்றால் சொல்லுங்கள், கொண்டு வருகின்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட தத்தன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தாரு. பழங்கள் போதும் என்று சொல்லி குரங்கிற்கு நன்றி தெரிவித்து புறப்பட்டாரு. தத்தன் கொஞ்ச தூரம் சென்றவுடன் எதிரில் ஒரு புலி வருவதை பார்த்தாரு. புலியை பார்த்ததும் அஞ்சி நடுங்கினாரு. அந்த புலி அவர் பக்கத்துல வந்து நின்னுச்சு. அதுவும் தன்னால் காப்பாற்றப்பட்டதே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த புலி அவரை பார்த்து, ஐயா, நீங்கள் சிறிது நேரம் இங்கேயே இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனது. அப்படி சென்ற அந்த புலி சிறிது நேரத்தில் ஒரு சிறிய மூட்டையை தூக்கி கொண்டு வந்தது. தத்தனை பார்த்து, ஐயா, இது ஓர் இளவரசனுடையது. அவர் ஏறி வந்த குதிரை அவருக்கு அடங்காமல் மருண்டு ஓடி அவரை கீழே தள்ளி கொன்றுவிட்டது. நான் அவரை பார்த்தேன். அவர் விலை உயர்ந்த அணிகலன்கள் அணிந்திருந்தார். கள்வர் எவரேனும் கழற்றிச் செல்வார்கள். அதனால் நான் அவற்றை எடுத்து கொண்டு வந்தேன். இவை எனக்கு பயன்படாதவை என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் என்னை காப்பாற்றிய உங்களுக்கு பயன்படும் என்பதால் தான் கழற்றி கொண்டு வந்தேன். இவற்றை நீங்களே எடுத்துச் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மூட்டையை தத்தனிடம் கொடுத்தது. அதை கண்ட தத்தன் கொடிய காட்டு விலங்காகிய புலியிடம் கூட நன்றியுணர்வு இருப்பதைக் கண்டு வியப்படைந்தாரு. அந்த புலிக்கு நன்றி செலுத்தினாரு. பெரும் மகிழ்ச்சியோடு அந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு தன் ஊருக்கு புறப்பட்டு போனாரு. தத்தன் வரும் வழியில ஒரு பெரிய நகரத்தை பார்த்தாரு. அந்த நகரத்தின் வழியாக அவர் சென்று கொண்டிருந்த போது எதிரில் கிணற்றுக்குள்ளிருந்து ஒரு மனிதனை வாணன் என்ற பெயருடையவனை காப்பாற்றினார் இல்லையா, அந்த மனிதன் எதிரே வந்தான். தத்தனை பார்த்ததும் அருகில் வந்து, ஐயா, பொருள் தேட செல்வதாக சொன்னீரே, எவ்வளவு பொருள் சேர்த்தீர் அப்படின்னு கேட்டான். அப்போ தத்தன் இந்த வணிகன் வாணன் உதவியால் இந்த நகை மூட்டையை விற்று பணமாக்கி கொண்டால் நலமாக இருக்குமே அப்படின்னு நினைச்சாரு. அதனால தான் புலியிடம் பெற்று வந்த நகைகளை எல்லாம் வாணனிடம் காட்டி தனக்கு அந்த பொருள் எவ்வாறு கிடைத்தது அப்படிங்கிறதையும் விளக்கமா சொன்னார். இந்த நகைகளை எல்லாம் விற்று பணமாக கொடுத்தால் எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஆகையால தாங்கள் இந்த நகைகளை விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி தத்தன் அந்த வாணனிடம் கேட்டாரு.
அதை கேட்ட வாணன், என்னை காப்பாற்றிய உங்களுக்கு நான் கண்டிப்பாக உதவி செய்வேன். இந்த உதவியை கூடவா நான் செய்யாமல் இருப்பேன்? நான் உங்களது விருப்பப்படியே செய்வேன் அப்படின்னு நயமாகவும் இனிமையாகவும் பேசி தத்தனை தன் வீட்டிற்கு அழைச்சிட்டு போயிட்டான். காட்டிலே இறந்து கிடந்த இளவரசன் வாணனது நகரத்தைச் சேர்ந்தவன் தான். இளவரசன் வேட்டைக்கு சென்றிருந்த போது யாரோ அவனை கொன்று அவன் அணிந்திருந்த அணிகலன்களையும் திருடிட்டு போயிட்டாங்க. இளவரசனது உடல் மட்டும் காட்டுல கிடந்தது. இளவரசனை கொன்று நகைகளை திருடிய கள்வனை கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு சிறந்த பரிசு அளிக்கப்படும் அப்படின்னு அந்த நகரத்து அரசன் தெரிவித்திருந்தான். தத்தன் கூறிய செய்திகளை கேட்ட வாணனும் இந்த நகைகள் இறந்த இளவரசனுடையவை என்பதை தெரிஞ்சுக்கிட்டான். எப்படியாவது அரசன் அறிவித்துள்ள பெரிய பரிசினை நாம் பெற வேணும் அப்படின்னு நினைச்சா. அப்படி எண்ணிய வாணன் தன்னை காப்பாற்றியவன் தத்தன் அப்படிங்கிறதையும் நினைச்சு பார்க்கவே இல்லை. தன் வீட்டுல தத்தனை இருக்க சொல்லிட்டு நகைகளை விற்று வருவதா கூறி கையில் நகைகளை எடுத்துக்கிட்டு நேரா அரண்மனைக்கு போனா. அரண்மனை வாயில் காவலர்களிடம், இளவரசனை கொன்று நகைகளை திருடிய கள்வனை நான் கண்டுபிடித்து விட்டேன். இதோ இளவரசன் அணிந்திருந்த நகைகள், நீங்கள் என்னுடன் வந்தால் அந்த கள்வனை பிடித்து விடலாம் அப்படின்னு சொல்லி நகைகளையும் கொடுத்தான். அந்த காவலர்கள் நகைகளை கொண்டு போய் அரசனிடம் காட்டி வாணன் சொன்னவற்றையும் தெரிவிச்சாங்க. அரசன் நகைகளை பார்த்தாரு. இளவரசன் அணிந்திருந்தவையே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அடங்கா கோபம் கொண்டாரு. உடனே அந்த கள்வனை பிடித்து வருமாறு கட்டளையிட்டார். அந்த காவலர்களும் அரசரின் கட்டளைப்படி தத்தனை பிடித்து கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. தத்தனுக்கு ஒன்றுமே புரியல. ஆனா பெரும் அதிர்ச்சி உற்றிருந்தான். அரசன் தத்தனை பார்த்து, இந்த நகைகளை எல்லாம் வாணனிடம் கொடுத்தது நீதானே அப்படின்னு கோபத்தோட கேட்டாரு. தத்தனும் ஆமா அப்படின்னு சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டாரு. அரசன் கடும் கோபத்தினால நன்கு ஆராய்ந்து பார்க்க தவறிட்டாரு. தத்தனை குற்றவாளி அப்படின்னு முடிவும் செய்தாரு. மறுநாள் காலையில தத்தனுடைய தலையை வெட்டி விடுமாறு கட்டளையிட்டார். காவலர்களும் தத்தனை உடனே கொண்டு சென்று சிறையில் அடைச்சாங்க. சிறைக்குள் இருந்த தத்தன் மனம் குழம்பி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாரு. தான் காப்பாற்றிய வாணனே இன்று எனக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டான். துன்பத்திலிருந்து அன்று நான் உயிர்களை காப்பாற்றினேன். என்னை இன்று யார் காப்பாற்றப் போகிறார் அப்படின்னு தனக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தாரு. அப்போது சற்றும் எதிர்பாராத வகையில பாம்பு அவர் முன் வந்து தோன்றியது. மகிழ்ச்சியும் மன ஆறுதலும் அடைந்த தத்தன் தனக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதையும் அதற்கான காரணத்தையும் விளக்கி சொன்னார். பாம்பு அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. மேலும் தத்தன், மரண தண்டனையில் இருந்து நான் மீள முடியாதே, இரண்டொரு நாட்களில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுவிடும், அப்புறம் என் குடும்பத்தின் கதி என்ன அப்படின்னு அழுது புலம்பினார். பாம்பு தத்தனுக்கு ஆறுதலும் தைரியமும் கூறியது. மாபெரும் கருணை வள்ளலே, ஒரு தடவை உயிர் பிச்சையளித்த உமது உயிரை காப்பாற்ற என்னால் முடியும், கவலை வேண்டாம் அப்படின்னு சொன்ன பாம்பு தத்தனை காப்பாற்ற தான் வகுத்து வைத்திருக்கும் திட்டத்தை அவரிடம் விவரித்தது. நான் இப்பொழுதே சென்று அரசியாரின் காலை கடித்து விஷமேற செய்து விடுகிறேன். என் விஷத்தை அரசியாரின் உடலில் ஓரளவுக்கே செலுத்துவேன். அதனால் அரசியாரின் உயிர் போகாது. ஆனால் துடிதுடித்து கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வு இழப்பாள். மன்னர் அரசியாரை காப்பாற்ற முயற்சி எடுப்பார். என்னை தவிர யாராலும் அரசியாரை காப்பாற்ற முடியாது. அந்த சமயத்தில் தாங்கள் சிறை காவலனை அழைத்து தாம் ஒரு மருத்துவர் என்றும் விஷத்தால் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் அரசியாரை காப்பாற்ற உங்களால் முடியும் என்று செய்தி அனுப்புங்கள். அரசன் நிச்சயம் அரசியாரின் உயிரை காப்பாற்றுமாறு தங்களுக்கு அழைப்பு விடுப்பார். தாங்கள் சென்று அரசியாரின் உடலில் ஏறிவிட்ட விஷத்தை நீக்க மந்திரம் செய்வது போல பாவனை செய்யுங்கள். நான் வந்து அரசியாரின் உடலில் பரவியுள்ள விஷத்தை என் வாயினால் உறிஞ்சி அகற்றி விடுகிறேன். இவ்வளவும் நடந்த பிறகு மன்னன் உங்கள் தண்டனையை ரத்து செய்யாமலா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு மறைந்து விட்டது. பாம்பு அரண்மனை நோக்கி சென்றது. அரசியாரின் காலில் கடித்து விஷமேற செய்து விட்டது. பாம்பு கடித்ததும் அரசியார் துடியாக துடித்து உயிருக்கு மன்றாடினார். மன்னர் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்து அரண்மனை மருத்துவர்களை அழைத்து அரசியாரின் உயிரை காப்பாற்றுமாறு கேட்டுக்கிட்டாரு. அரசு மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்று சிகிச்சை செய்தும் அரசியாருக்கு விஷம் இறங்குவதாக தெரியவே இல்லை. அரசியார் உயிர் பிழைப்பது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களா சென்றாங்க. அந்த சமயத்துல சிறை காவலன் ஒருவன் ஓடி வந்து மரண தண்டனை பெற்ற தத்தன் அரசியாரின் உயிரை தன்னால் காப்பாற்ற முடியும் என சொல்லியதாக அறிவித்தான். தத்தனும் விடுதலை செய்யப்பட்டு அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டாரு. ஐயா, எப்படியாவது என் மனைவியின் உயிரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு மன்னர் வேண்டி கேட்டுக்கிட்டாரு. தத்தன் அரசியாரை நெருங்கி ஏதோ மந்திரங்களை உச்சரிப்பது போல பாவனை செய்தாரு. அப்போது அங்கிருந்தோர் அனைவரும் வியப்படையும் வண்ணம் நாகப்பாம்பு வந்து அரசியை தான் கடித்த கடிவாயில் வாயை வைத்து விஷம் முழுவதையும் உறிஞ்சி அகற்றிவிட்டது. அரசியார் தூங்கி எழுந்தவள் போல முழு நலத்தோடு எழுந்து உட்கார்ந்தா. மிகவும் மகிழ்ச்சியடைந்த மன்னர் தத்தனின் முழு வரலாற்றையும் கேட்டறிஞ்சுக்கிட்டாரு. வணிகன் வாணனின் சூழ்ச்சியால் தான் மரண தண்டனை அடைய நேரிட்டதை தத்தன் விளக்கிச் சொன்னாரு. வாணன் மீது கடும் கோபம் கொண்ட மன்னர் காவலர்களை விட்டு அவனை அழைத்து வந்து சிறையில் அடைக்க கட்டளையிட்டார். தத்தனுக்கு ஏராளமான பரிசுகளை மன்னர் அளித்ததோடு தத்தனுக்கு இருந்த கல்வி தகுதியை கவனத்தில் கொண்டு தன் அமைச்சர்களில் ஒருவராக நியமிச்சாரு. தத்தனும் தன் குடும்பத்தினரை வரவழைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். நல்ல மனதுடன் உதவி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்து இன்னும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.